சரி,
என்னை மன்னிச்சிடும்மா.
அப்படியா?
ஆ,
உன்னை நான் மன்னிக்கிறதுக்கு நீ எந்த தப்பு செய்யல.
இனிமேலுக்கு தான் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆ
கண்ணம்மா,
ஆ
நான் சரஸ்வதி கலைவாணி என்று சொன்னேன் அல்லவா? நான் எப்படி பிறந்தவள்?
எப்படிம்மா
ஒரு தாயினுடைய அங்கத்தில் பிறந்தவளா இல்ல தவத்தில் பிறந்தவளா?
அங்கத்திலே பிறந்தவளா? ஆஹா, எப்படி அம்மா சொல்லு பார்க்கலாம்.
எப்படி பிறந்தவள் தெரியுமா கண்ணம்மா? தேவாதி தேவர் கூடி தேவர் கூடி அம்மா அமிர்த நல்ல கணித்தாரடி கோடி பெண்ணே. அம்மா தேவாதி தேவர் கூடி தேவர் கூடி அம்மா அமிர்த நல்ல கணித்தாரடி தோழி பெண்ணே. தேவாதி தேவர் கூடி அமிர்த நல்ல கணித்தாரடி. அந்த தேவரெல்லாம் ஒரு புறமா ஒரு புறமா, அந்த சுடரெல்லாம் ஒரு புறமா மறுபுறமா.
சொல்லம்மா.
என்ன நாங்க பேசி?
இல்லம்மா இல்லம்மா, உன்னைய பத்தாம்மா சொன்ன புள்ள அழகாகிற அப்படின்னு.
அப்படியா அண்ணா? அன்றொரு நாளையில தேவரும் அசுரரும் இணைந்து தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
அந்த ஒரு நாளையில் இணைந்து அப்படி கிடைக்கிற போது ஆஹா என்னம்மா
கடையும் பொழுது அண்ணா மந்தரகிரி மலையை மத்தாக கொண்டு வாசுகி என்ற பாம்பை கயிறாக கொண்டு, ஆமண்ணா, திருப்பார் கடலை ஒரு தாலியாக கொண்டு அமிர்தம் கடையும் பொழுது அந்த அமிர்தத்திலே இரண்டாயிரம் பெண்மணிகள் பிறந்தோம்.
இசு கயிறாக கொண்டு ஆஹா கொண்டு ஆஹா சரிம்மா. ஏய் யாரம்மா?
முதல் முதலாக பிறந்தவள் யாரு? மூதேவி.
நான் கேட்டவன் மூதேவி தான், என்ன பண்றது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா முத முதல்ல அதுல பிறந்தே மூதேவி பிறந்த எனக்கு தெரியாத
நீ தானே எனக்கு பிடிச்ச மாதிரியே பேசுற.
என்ன என்ன பிடிக்காதே பேசுவேன், பிடிச்ச மாதிரி பேசுவோம்மா.
நாயத்தனா அண்ணா, முதல் முதலாக அந்த அமிர்தத்தில் பிறந்தவளோ மூதேவி.
மூதேவி
இரண்டாவதாக பிறந்தவள் ஸ்ரீதேவி மலர்வங்கை மகாலட்சுமி.
அம்மா
அப்படி இரண்டாயிரம் பெண்மணிகளிலே நானும் ஒருவள். அப்படி பிறந்திருந்தாலும் எனக்கு ஆயிடுச்சா, எனக்கு ஆகலையா?
பிறந்த போதிலும் பொம்பளைங்க மறைச்சி மறைச்சி சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு ஆம்பளைன்னு கூட பார்க்காத அண்ணான்னு சொல்லிட்டேன்.
ஆமண்ணா.
ஆயிடுச்சா ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்கறியம்மா. ஏம்மா விஸ்பர் மறந்து விட்டுட்டு வந்துட்டியா?
அண்ணா, என்ன மத்த பொம்பளைங்களை மாதிரி நினைச்சிட்டு பேசாத.
என்னம்மா ஆயிடுச்சு ஆகலையான்னு கேட்க. இல்லம்மா
கையில எடுத்து பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்ச
நம்ம கூட பிறந்தவனு சொல்லிட்டு அண்ணான்னு கூப்பிட்டேன். இருந்தாலும் அது எப்படி சொல்றதுன்னு எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால எனக்கு தெரியும். பொம்பளைங்க ஜில்லுன்னாவே எனக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால ஆயிடுச்சு ஆகலையான்னு கேட்கறியே.
என்ன
ஏம்மா ஜட்டி கிட்டி விட்டுட்டு வந்துட்டியா? ஏம்மா அம்மா என்னம்மா இப்ப சொல்லும்மா, இப்ப சொல்லு, கரெக்டா கேக்குறேன்.
எனக்கு திருமணம் ஆகிவிட்டதா ஆகவில்லையா?
ஏம்மா உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
அதுக்காண்டா ஒப்பேர் அடிக்கிற
இங்க வருதே ஒப்பாரி.
அண்ணா?
சொல்லம்மா.
என்னை மாலை மன்னவர் யாரு?
ஏம்மா கேறாரா? இல்லம்மா மன்னவர் கேறாரா?
அவரு கீரையா?
இல்லம்மா இருக்கிறாரான்னு கேட்டேன்.
என்னுடைய மன்னவர் இன்னும் குத்துகள் ஆடுறாரு.
என்னம்மா ஏமா அப்படியே ரங்கராட்டம் மாட்டம் சுத்துறானம்மா.
கண்ணம்மா,
கவர்ல பம்பரம் கட்டி எப்படி விடுறோமோ அப்படியே சுத்துறோம்.
என்னுடைய மன்னவர் பேர் எப்படி தெரியுமா?
என்னம்மா உங்க பேர்? அவர் பேர் என்ன பேரு?
கண்ணம்மா,
என்னம்மா?
என்ன மலை தரித்தாரோரி. மன்னவரி அம்மா பேர சொல்லு. என்ன தாலி தரித்தாரோரி. அம்மா புண்ணியாரி அம்மா பேர சொல்லு.
மாப்பிள,
ஆ
அங்கே அங்கே போய் உக்காந்து ஒரு சேர்ல உக்காந்துட்டு அங்கே ஆடுறவங்க அப்படியே எடுத்துட்டு இருக்கிறதையும் அப்படியே ஒரு வீடியோ எடு.
ஆ எடுத்துடும். அவங்க வரட்டும், அவங்க வரட்டும், அந்த பையன் வரட்டும்.
அவன் வரும்போது எடுறா.
என்ன மலை தரித்ததொரு மன்னவரி பேர சொல்லு.
அவன் வரும்போது ஆடி குதிச்சு தான்டா வருவான்.
அங்கே பேசிட்டே வருவோம், முன்னாடி பேசிட்டே வருவோம்.
எங்க? ஆ ஆ அப்படிதான்.
அப்போ
என்ன தாலி தரித்ததொரு கணவரி பேர சொல்லு.
வன்னியர் இளைஞர் படை, அதை எடு வீடியோ, ஒரு வீடியோ ஒன்றுல எடு. வன்னியர் இளைஞர் படை என்ன இருக்குல்ல, அது ஒரு வீடியோ எடு.
ஆமா,
ஏறா
முந்நூறு
ஏறா, ஏய் நேரம் வச்சாரா.
எடு.
இவங்களையும் காட்டி அதையும் காட்டு.
அடியே தரித்ததொரு அம்மா புண்ணியரி நம்ம பேர சொல்லு.
கண்ணம்மா, என்னை மாலை தரித்த மன்னவர் யாரு தெரியுமா?
அம்மா, மாலை திருத்த மன்னவர்,
அண்ணா,
ஏன் உங்கள் அண்ணன் வந்துட்டியா?
அவர் பேர் என்னம்மா
அவர் பேரு
ம்.
சொல்லம்மா? பாரு, நாலு பேர் உக்காந்துக்கிறாங்க, சொல்லு, காதுல கேட்கட்டும்.
அண்ணா, என்னுடைய கணவருடைய பெயரை கட்டின மனைவி எப்படி நான் வாய் திறந்து சொல்லுவேன்?
என்னம்மா கேட்டீங்களாம்மா? அந்த காலத்து பொம்பளைங்க.
ம்
ஏங்க ஐயா, உங்களுக்காக தான் நாடகம். நீங்க ஒரு நாளுக்கு மட்டும் பேசாதிருங்க. வச்சுட்டு நீயே வாயில வைக்கலாமா? ஆமாங்க, இதான் அந்த காலத்து பொம்பளைட்டிங்க. கணவன் பேரை சொல்லக்கூடாதான்.
ஆமாண்ணா.
ஏம்மா சொன்னா என்ன ஆயிரும்?
அண்ணா, கட்டின கணவனுடைய பெயரை ஒரு முறை கட்டின மனைவி வாய் திறந்து சொன்னா ஓராண்டு ஆயுள் குறையுமா கணவனுக்கு?
ஏய் ஏய் ஏம்மா கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? இப்ப எப்படியாப்பட்ட காலம், கம்ப்யூட்டர் காலம். போற தவளை நம்ம போற வழியில எத்தனை பெட்ரோல் பங்க் இருக்குது. போற தவளை எங்கனாலும் ஒரு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் ஆயில் பிடிச்சிக்க வேண்டியதுதான். அந்த காலத்து பொம்பளாட்டிங்க, அந்த காலத்து பொம்பளைங்க புருஷன் பேரை சொன்னா ஆயில் நிலை குறைஞ்சிருமா, அதாவது வயசு குறைஞ்சிருமா.
ம்
அதனால எங்கன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்க, ஏம்மா முருகன் எங்கம்மா போயிட்டாருன்னு ஒரு கூட ஒரு ஃப்ரெண்டு கேட்டாருன்னா, எங்க வீட்டுக்காரர் பாரு அங்க போய்க்கிறாரு, தோட்டத்துக்கா போய் நிற்கிறாரு, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கா போய்க்கிறாரு, வராரு போறாருன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்து பொம்பளாட்டிங்க அப்படி கிடையாது. ராத்திரிக்கெல்லாம் பாரு, இங்க மூணு ராத்திரி, இங்க நான் இங்க இந்த மூணாவது ராத்திரி இங்க உழைச்சு நிற்கிறேன்.
உடனே ஏரியா உடனே எங்கே போகிற?
ஆனா நான் பாரு உண்மையிலுமே இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பார்த்தா மட்டும் ரெண்டாயிரம் நோட்டுல அழிஞ்சு போச்சு. இப்ப சில்லறையா பார்த்தனா கூட அந்த சில்லறையா கூட ஒரு நாலு நோட்டு எங்க வீட்டுக்காரி ஐநூறு ஐநூறு ரூபா நோட்டை தூக்கி அப்படி பார்த்தானா தான் அப்படி சட்டை கழட்டி இப்படி வச்சுட்டு படுத்துருவேன். கடவாசல் எங்க வீட்டுக்காரி ஏரி வேலைக்கு போயிடுறேன். ஆ அவளுக்கு என்ன சம்பளம்னு கேட்கறியா? அவளுக்கு என்ன சம்பளம்னா அவ யாரத்தை பொறுத்து. அதனால வாமா அங்க ஏன் போற? அதனால நான் என்னன்றேன், அப்படி அந்த நாலு நோட்டை பார்த்தா மட்டும்தான் ஏங்க என்னங்கன்னு வந்து அது தாண்டிட்டு வந்து கேட்பா. அப்படி அந்த நோட்டை வந்து ஒரு நோட்டாவது குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, நாலு நோட்டுல இந்திரா கடவாசல்ல என்ன வேலை இங்க இருக்கிற இல்லம்மா, அது மாதிரி என்னை வச்சுட்டு அவ பாட்டுக்கு உள்ள போறோம்.
அது கேட்டா என்ன உதைக்கிற? ஓ, நடக்கிறது.
எதுக்கு இப்படி கடவாசல்ல படுத்துட்டு கிடக்குறியா அப்படின்னு வச்சுட்டு போற காலம் இந்த காலம்.
ம் அண்ணா, நீ
ஆ இன்னொன்னு அப்படித்தான் ஆகி போச்சு. ஒரு நோட்டு மிஸ் ஆகுது, இன்னும் மூணு நோட்டுக்கு இதுன்னு சொல்லி பாப்பா, இன்னும் மூணு நோட்டுக்கு இதுக்கு எதனா வேலை வைக்கணும்னு பாப்பா. உடனே நான் எழுவேன். இழந்த உடனே நான் என்ன பண்ண தெரியுமா, எதுவும் பேச மாட்டேன். ஏன்னா மூணு நோட்டு செலவாயிருமே, இவ கூட பேசக்கூடாதுன்னு நினைப்பேன். அப்பதான் எங்க வீட்டுக்காரி வருவா, ஏங்க தண்ணி காய் வைக்கட்டுமா அப்படின்னு நான் எப்பயும் நினைச்சிருவேன். எப்படியும் ஐநூறு ரூபாய் இதுல செலவுக்கு இது மானா நம்ம மூச்சு விடக்கூடாது, இல்லை நானே ஊத்திக்கிறேன், பச்சை தண்ணி பச்சை தண்ணி இருந்தா கூட நானே ஊத்திக்கிறேன்னு. இல்லை இல்லைங்க நீ ஊத்திக்கிங்கன்னு முதுகு மேல கை வைப்பா. அப்போ ஒரு ஐநூறுரூவா போயிடும். ஐநூறுரூவா காலி சத்தியமா. இன்னும் ஆயிரம் இருக்குது. இந்த ஆயிரத்துக்கு என்ன பண்ணுவா தெரியுமா, ஏங்க கை காலை அழுத்தி விட்டுமா அப்படின்னுவா. தைலம் போட்டுமானா ஆயிரம் ரூபாயும் காலி.
அதனால எம்மா பொம்மை நீங்கெல்லாம் பார்த்து பேசணும்.
உன்ன மாதிரி ஆளு நான் கிடையாது, உன் வீட்டுல இருக்கிற பொம்பளை மாதிரி நானும் கிடையாது.
ஆ
என்னுடைய மன்னவர் யார் தெரியுமா?
நம்ம என்னம்மா எங்க வீட்டுல இருக்கிற பொம்பளை பத்தி நீ மோசமா பேசுற? ஏழு மணிக்கு போறாமா, விடிய காலம் ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுறாமா. மூணாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் சம்பளம்மா.
எப்படி சாயங்காலம் ஏழு மணிக்கு போயிட்டு நல்ல வேலை.
காலைல ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுறான். போய் பாரு, மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துன்னு வரேன்.
என்னங்கடா போக சொல்ற
இல்லம்மா, மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துன்னு வந்து என் கையில கொடுத்துட்றான்.
அண்ணா?
நீ எல்லாம் இப்படி கீழே இருக்கிறது என்ன பிரயோஜனம்?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற
நீ அப்படி போக வேண்டுமா? என்னம்மா சொல்லு.
கண்ணம்மா?
ஆ யாரம்மா?
என்னுடைய மன்னவர் யார் தெரியுமா? அதாவது தேவர்கள், மும்மூர்த்தி தேவர்கள் என்று கேள்விப்பட்டிருப்ப.
ஆமா, அது கிடக்கட்டும். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சத்தியமா
ஆமா, பொய் சொல்லாதம்மா. அவரும் நம்ப மாட்டேங்கிறாரு, எனக்கு நம்பிக்கை இல்லை. அதாவது ஒரு பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு அங்க அடையாளம் உண்டு.
சத்தியமா கல்யாணம் ஆயிடுச்சு.
ஒரு வயசுக்கு வருதுன்னு வச்சுக்க ஒரு பிள்ளை, அந்த பருவத்துக்கு வரும்போது அந்த புள்ள ஒரு முகம் வந்து மாற்றம் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மாசமா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாவே ஒரு மாசம் ரெண்டு மாசம் தவறிக்கிறாங்க அப்படின்னா அந்த புள்ளையோட முகம் அது ஒரு தோற்றமா இருக்கும். கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு தோற்றம் ஒண்ணு இருக்குது, அது உனக்கு இல்லையே.
சரி, ஏண்டா எனக்கு என்னடா இல்ல?
இல்லம்மா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, அது உனக்கு இல்லையான்ற.
என்ன அடையாளம்?
கல்யாணம் ஆனோம்னா மடி இறங்கி இருக்கணுமா? மடி இறங்கலையே.
ஏண்டா ஆளுக்காரா நானா ஆடோ மாடாடா?
என்னம்மா என்னம்மா கேட்ட?
ஆடா வாங்க வாடாங்க வண்டி இறங்கலையா?
ஆமா, இறங்கிச்சும்மா, இறங்கிச்சு, மடி இறங்கிச்சு. வச்சிரு வச்சிரம்மா.
அடி நல்ல அடி அடிதான்.
காலி விடுறதுக்கெல்லாம் நாம.
ஏய், என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சத்தியமா அங்காய் சத்தியமா ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா.
தாலி அறுத்தியா? தாலி எடுத்தியா? தாலி எடுத்தியா? என்ன விளக்கமா சொல்லுமா.
என்ன எனக்கு கல்யாணம் ஆகி புருஷன் குத்துக்கல் ஆட்டிருக்கிறான்.
ஆமா ஏமா ஆமா, இப்பதாம்மா உன்னை பார்த்து வாங்கி ஒருத்தன் முறக்கிறான்.
என்னம்மா என்னுடைய மன்னவர் யார் தெரியுமா?
என்னம்மா? யாரு?
அண்ணா, என்னுடைய மன்னவர் தான் படைக்கும் தொழில் கொண்டவர்.
அம்மா,
ஏன்டா அப்படி குடிக்கிற? பிரம்மதேவன்டா.
அவருடைய மனைவி. சரிம்மா.
அப்படியாக இருந்தாலும் இன்றைய தினத்துல என்ன காரணம் ஏது காரணம் என்று தெரியவில்லை.
ஏய்,
உன்னோடு என்னுடைய மன்னவரை காணலாமா?
அப்படி ஆகட்டும்.
மந்திரியாரே, என் தேவி ஆகிய கலைமகளை அழைத்து வர சொன்ன அரண்மனைக்கு சென்று அழைத்து வந்தாயா?
நம்ம மனைவி வர வேண்டும் அப்படின்னு என்கிட்ட சொல்லி
நம்ம மனைவியா? ஏண்டா உனக்கு எனக்கு கூட்டாடா?
என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிங்களே.
ஆமா, என் மனைவி கூட்டிட்டு வான்னு சொல்றேன், நம்ம மனைவி வர வேண்டுமா?
சரி, இப்ப நம்ம மனைவின்னு உடனே இவ்வளவு கோபம் வருது.
ஏ ஆமா, என்ன கேட்டேன்?
காலைல என் வீட்டுக்கு வந்து என்ன கேட்டீங்க? ஏ கோமாளி, நம்ம புளிங்க நிலாக்குதா, நம்ம ஆடு நிலாக்குதா, நம்ம மாடு நிலாக்குதா, நம்ம பண்ணி என்ன பண்ணிக்கிறேன், என்ன நிலத்துல என்ன போட்டுங்கிறேன், இதெல்லாம் நம்மளுது.
ஏ ஏ ஏ ஏ ஏ மந்திரி, ஏ
இல்லை நான் கேட்கறேன், இதெல்லாம் நம்மளுதுன்னு கேட்கறீங்களே, பொண்டாட்டி மட்டும் உனதுன்னு சொல்லி சொல்றியே.
ஏ மந்திரி
இல்லைங்க, இப்போ நம்ம புள்ளைங்க நல்லா இருக்குதான்னு காலைல கேட்டு அந்த புள்ள உனக்கு எனக்கு கூட்டா பிறந்துச்சா?
ஆமா வீட்டை பார்த்து நம்ம வீடான்னு கேட்கலாம், மாட்டை பார்த்து நம்ம மாடான்னு கேட்கலாம், மந்திரி காட்டை பார்த்து நம்ம காடான்னு கேட்கலாம்.
ஆ ஆ ஆ
ஒருத்த மனைவி மாலையிட்ட மண்ணோட்ட போய் நம்ம மனைவி சொல்லலாம், நினைக்கலாமா? அதுல நினைக்கலாமா நீ?
தாங்க, நீங்க தான் என்னை பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க.
சரி.
இன்ன வரைக்கும் நான் பிரிச்சே பார்க்கல.
ஆஹா.
இங்க பாருங்க, ஒரு டீ கடைக்கு போன யாரத்தை விட்டு என்ன நீங்க எடுத்து கட்டி விட்டீங்க.
ஏ ஏ
உங்களுக்கு தான்பா ஆட்டம், எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஏ
நாங்கள் டாட்டா காட்டி போயிடுவோம்.
ஏ
ஒரு டீ குடிச்சா கூட சரி, மந்திரி தான் பாதி நான் குடிச்சிட்டு இதை பாதி கொடுக்குறேன்.
என் மந்திரி கொடுக்கறேன் நானு.
அப்படி கொடுக்குறீங்களா?
ஆமா,
ஒரு போண்டா சாப்பிட்டா கூட தான் பாதி நீ பாதி நான் பாதின்றீங்க.
பங்கிட்டு சாப்பிடுறோம்.
இதெல்லாம் பாதி பாதி கொடுக்குறிய, ஏன் போண்டா டீயை மட்டும் பிரிக்கல?
ஏ
வர்றாங்க.
போண்டா டீயை சேர்த்துற மாதிரி சேர்த்துங்க.
அதுல கூட்டு வச்சு கூடாது, நல்லதில்லை.
சொல்லுங்க.
அதனால என் தேவியை கலைமகளை அழைத்து வந்தாயா?
ஓய், அழைத்து வந்திருக்கிறேன்.
பார்க்கிறேன்.
பார்க்கலாமல்ல? அம்மா.
ஸ்டோரேஜ் இல்லடா, ஸ்டோரேஜ் இல்லை.
எந்த நாதா
அதான் அவன் பேசுற வாய்ஸே மைக்கில் தான்.
என் அருமை தேவி வாழ்ந்திருப்பா தேவியே.
அந்த மல்லிகையா மலரடித்து மலரடித்து மன்ன போற்றி செய்தேன்.
மன்னமகளே தேவி வாழ்ந்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி செண்பகமா முல்லை கொண்டு சேவடித்தே மன்ன போற்றி செய்தேன்.
வாழ்ந்திருப்பாய் சரஸ்வதி, வாழ்ந்திருப்பாய்
மலர்.
தேவியா.
சுவாமி மன்னவா, உங்களுடைய திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு மல்லிகை முல்லிகை கோங்கு மந்தாரை வெற்றிவேர் பாரிசாதம் என்று சொல்லக்கூடிய அநேக கோடி மலர்களை கொண்டு வந்து பன்னீரால் காலலம்பி பட்டாடையால்
ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏய் குறுக்க வராங்க.
துடைத்து கொண்டு வந்த மலர்கள் உங்கள் பாதத்தில் குவித்து அநேக கோடி வந்தனம் சுவாமி.
ஏ சரஸ்வதின்ற கலைமகளே, மன்னனுடைய பாதத்தை பணிந்தபடினால் பல்லாண்டு பல்லாண்டு கல்காவரை விட்ட முள்புள்ள வரைக்கும் உனக்கு மலமாலை குலையாம
மன்னா சரி சரி.
போச்சுடா.
வச்சு.